எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அர்ச்சனாவும் பிரதீப்பும் வந்து கூடிய விரைவில் சந்திக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு லேட்டஸ்டான அப்டேட் இருக்குது. ஸோ எப்படிப்பா அது எப்படி பாசிபிள் அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடியவங்களுக்கு, விஷ்ணுவும் அர்ச்சனாவும் காசா கிராண்ட் நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் நடிச்சு கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி காசா கிராண்டில் ஹை ரைஸ் அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக லான்ச் பண்ணுறாங்க. சிம்பு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அதுக்கு நடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதில் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து சைன் பண்ணியிருக்காங்களாம். அதில் அவங்க வந்து வரப்போகிறப்ப கூட வரவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பிக் பாஸில் முப்பத்தைந்து நாட்களில் எல்லார் மனதையும் வந்து கட்டி போட்டவர் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் இவங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது ஒரு டாப்பிக்கு. அடுத்து வீர மங்கை விசித்ரா அவர்களுடைய டெலி விகடனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் சில ஷாக்கிங்கான ஃபேக்ட்ஸு, அதில் மக்களுடைய கருத்துக்கள், அதெல்லாம் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வனிதா மீது வழக்கு போட்டாங்களா, என்னடா அது அப்படின்ற மாதிரி அதையும் பார்க்க போகிறோம். ஜோவிகா அவர்கள், ஸோ ஜோவிகாவுக்கு நிறையா பயங்கரமான ஸ்டில்ஸ்லாம் வச்சு போட்டு ஃபோட்டோ எடுத்து ஒரு பிரசங்கம் பண்ணி நானும் ஒரு செலிப்ரிட்டி தான் அப்படின்ற மாதிரி நம்ப வச்சு மனசுக்குள்ளே வேறு லெவலில் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பூர்ணிமாவுக்கு விஷ்ணு கல்யாணம் ஆக போகுதா, என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அது என்ன, விட்டால் குழந்தை கூட பிறந்து பேர் வச்சுருவாங்க போல் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு வின்னருக்கு கிடைக்காத ஒரு விஷயம் ஒரு ரன்னருக்கு எந்த சீசனில் அது கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது இந்த சீசனில் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். மணிச்சந்திரா அவர்களுக்கு வேற லெவல் செலிப்ரேஷன்ஸ்க்கு சும்மாலாம் கிடையாது. இப்போ இருக்கிறதுலே வெளியே வந்து அதிகமாக வந்து ரீச் ஆனது, அதிகமாக வந்து மக்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மணி தான். அவருக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஒருத்தர் தண்ணியை போட்டு ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து பயங்கரமாக வந்து சண்டை போட்டிருக்காருங்க. சண்டைக்கு இழுத்து வாடா வாடா சண்டைக்கு வாடா அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காரு, ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அது யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சரியா, மொத்தம் இவ்வளோ டாபிக். அப்புறம் அசீம் அவர்காரில் Mohammed Azeem season six title winner, அவருடைய படம் பற்றி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இத்தனை டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முதல் டாபிக், அர்ச்சனாவும் பிரதீப்பும் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இருக்குது. ஸோ காசா கிராண்டில் ஒரு புது ஆடில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவும் சரி, அதுக்கடுத்து நம்ம பிரதீப் ஆண்டனியும் வந்து இன்வைட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ எப்படி வந்து அர்ச்சனாவும் விஷ்ணுவும் வந்து ஒரு பிக் வந்து கிளிக் பண்ணாங்களோ அதே மாதிரி பிரதீப்பும் அர்ச்சனாவும் ஒரு கிக் வந்து கிளிக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாரும் அதான் கேட்குறாங்க, ஏம்மா போகிறப்ப கப்பை போட்டு எடுத்துகிட்டு போமா, கப்பை எடுத்துகிட்டு அப்படியே கையில் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ அப்படின்ற மாதிரி பிரதீப் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக வந்து இருக்காங்க. இந்த மாதிரி இந்த நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னா வேறு லெவலில் ஒரு விஷயம் வந்து இருக்கும். சோஷியல் மீடியா வந்து பார்த்திங்கன்னா பத்திக்கிட்டு எரியும். குறிப்பாக அந்த மாயா கும்பல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே வயித்தெரிச்சலில் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால இதை இவங்க பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், சரியா? ஏன்னா இது வந்து ஒரு சரியான ஒரு நிகழ்வு. ஸோ எப்படி வந்து அர்ச்சனாவும் விஷ்ணு விஜய் மீட் பண்ணும்போதே எல்லாத்துக்கும் வயிறு எரிஞ்சிச்சோ அதே மாதிரியே பிரதீப் அர்ச்சனா மீட் பண்ணால், அதுவும் கப்போட மீட் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அர்ச்சனா கொஞ்சம் மறந்துடாமல் கப் எடுத்துகிட்டு போயிருங்க அந்த அப்பார்ட்மெண்ட் ஷூட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து சொல்ல தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து திடீர்னு இன்னொரு ஒரு டாபிக் வந்து ரொம்ப பூதாகரமாக போயிட்டுருக்கு. பூர்ணிமாவுக்கும் விஷ்ணுவுக்கும் கல்யாணம் அப்படின்ட்டாங்க. டேய், அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு இவன் வகுந்துட்டு இருக்கான் விஷ்ணு பார்க்குற இடத்துலலாம் பூர்ணிமாவை. நீங்கள் என்னடா பூர்ணிமா விட்டா கல்யாணம் பண்ணி விட்டா குழந்தைக்கு பேர் வச்சுருவீங்க போலே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ரூமருங்க. அவங்க கண்டென்ட்டுக்காக ஒரு சில விஷயம் விஷ்ணு ட்ரை பண்ணார். பூர்ணிமா கண்டென்ட்டுக்கு வச்சு இவனை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி என்ன நம்ம மரக்கட்ட மண்டையனை வந்து மாட்டி இழுக்கிற வரைக்கும் இழுப்போம், ஸ்ட்ரா போட்டு உரிகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கண்டென்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாங்க. மற்றபடி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. வெளியே வந்து அவ்வளோவா பேசிக்கல போல தெரியுது. இங்கிலீஷ்லாம் கிண்டல் அடிச்சாங்க, வேணா இங்கிலீஷ் பேசுகிறான் பாபா பாபான்ட்டு. வெளியே வந்து ஒரு ஆட்லேயே நடிச்சுட்டு அதில் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணிட்டார் விஷ்ணு விஜய். ஸோ எல்லாரும் வந்து கொஞ்சம் கடுப்பில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி இது வந்து ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் தான். சும்மா எவனோ வந்து நம்ம ஆள் தான் குழப்பி விட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது ரூமர் தான் முழுக்க முழுக்க அப்படிங்கிறது தான். அடுத்து வனிதா சும்மா இல்லாமல் இப்போ இன்டர்வியூஸ் நிறைய இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நான் வந்து கொண்டு வரேன் அப்படின்றதற்காக ஜோவிகாவுக்கு வந்து நிறைய நகையெல்லாம் வந்து சித்தரித்து புது மாப்பிள்ளைக்கு வந்து பவுடர் அடித்து வந்து நிற்க வச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிற்க வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி என்னப்பா கேஸ் அப்படின்றீங்கன்னா, அவங்களுடைய ஃபேமிலி, அதாவது வனிதா விஜயகுமார் அவர்கள் விஜயகுமாரை பற்றி ஏதோ தப்பாக பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு அருண் விஜய் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். ஸோ அது என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது தெரில, அது போக போக தெரியும். ஸோ ஆக மொத்தம் நமக்கெல்லாம் வழக்கெல்லாம் ஒரு விஷயமாடா, வழக்கெல்லாம் விளக்கு மாதிரி அப்படியே உஃப்னு ஊதி போட்டு போயிட்டே இருப்போம்டா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பாயிண்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜோவிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னம்மா ஒழுங்காக படிக்க வைக்க வேண்டியதானம்மா, என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலும் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுறாங்க. இந்த மாதிரி நமக்கு ஒரு அம்மாவோ அப்பாவோ இருந்திருந்தால் வேறு லெவலில் அப்படின்ற மாதிரி தான் தோன்ற அளவுக்கு ஆ பயங்கரமான ஃபோட்டோ ஷூட்டுங்க. அதுவும் குஷி ஜோதிகாங்கிறாங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பை காட்டுறாங்க அப்படின்றாங்க, மும்தாஜுன்றாங்க, ஜோவிகாவை எத்தனை பேரா சொல்லுவீங்க, அடுத்த ஜோவிகா வந்து அடுத்த நயன்தாரான்றாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இவங்க அவங்க பொண்ணை வந்து நல்லா எஜுகேட் பண்ணி ரொம்ப சூப்பராக அதை எடுத்துகிட்டு வராங்க ஹீரோயின் நடிக்க வைக்கணும்னு. ஆனால் இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் இருப்பானுங்கல்ல, அப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம மாதிரி குரூப்புன்னு வைங்க, கொஞ்சம் ரொம்ப எல்லை மீறி வந்து போகிறானுங்கங்க. ஓ கவர்ச்சியில் உச்சத்தில் இல்லை கவர்ச்சியில் உடையில் அப்படின்னு போட்டால் கூட பரவாயில்ல, இவங்க என்னன்னா ரொம்ப கேவலமாக கீழே இறங்கி போய் ஆ இவங்க வந்து அப்படியே தெரிக்குது, இவங்களை பார்த்தா தூக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏசியா நெட்டில் அதுவும் பெரிய பெரிய சேனலெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஜோவிகா அப்படியே பயங்கரமாக இருக்காங்க, தொடை அழகை வந்து காட்டுறாங்க, பின்னாடி திரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க ஒரு கேவலமாக. அதையும் வந்து இந்த அம்மா வந்து ரீபோஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க வனிதா அவர், என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம் அப்படின்றது தான். மற்றபடி ஜோவிகாவுக்கு நல்ல டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லலை, இருந்தாலும் நிறைய பேர் சொல்கிறாங்க.
அது உண்மையாங்கிறது நீங்கள் சொல்லுங்கள், சரியா? ஸோ ஹீரோயினாக ஜோவிகாவுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம், சரியா? அடுத்து விசித்ராவுடைய ஃபேன் ஸ்பீச் சூப்பருங்க, நல்ல பாசிட்டிவான ஒரு ஸ்பீச்சுங்க. நான் உள்ளே போனால் கெத்து தான்டா, நான் எவனுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்டா, எதுக்குடா பயப்படணும், தப்புனா தப்புன்னு சொல்லுவேன், ரைட்னா ரைட்டுன்னு சொல்லுவேன்டா அப்படின்ற மாதிரி பயங்கர மாசாக பேசிட்டாங்க. ப்ளஸ் வந்து அவங்க இந்த கவுண்டமணி கூட சேர்ந்த அந்த காமெடி எல்லாமே ஸ்பாட்டில் வந்தது, இம்ப்ரூவைஸ் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் பெட்டர் கேரக்டர்ஸ் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன் அப்படின்ட்டாங்க. ப்ளஸ் யங்ஸ்டர்ஸோட மைண்டு தான் உள்ளே போய் ரீட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக தான் பேசினாங்க. ஆனால் அவங்ககிட்ட நம்ம ரெண்டு விஷயங்கள் சொல்லணும். அவங்க பண்ண இரண்டு தப்பு வந்து, ஒன்று பர்சனலாக நிறைய பேரை வந்து தாக்கி பேசுனது, அது மக்களுக்கு பிடிக்காது எங்கேயுமே. உன் பொண்டாட்டி பார்த்தியா, உன் புள்ள விளங்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏ போவான் அப்படின்ற மாதிரி பற்றி விட்டுருவாங்க. அது ஒன்று. இன்னொன்று, வீக் ஏழில் ஜோவிகா ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கா, ஏன்னா டாக்ஸிக் மாயா கூட இருக்கா அப்படின்னு சொன்ன அந்த வாய் வீக் எயிட்டா தேர்ட்டின்னு நினைக்கிறேன், வீக் ஆமாம் தேர்ட்டினோ டுவெல்லோ, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா தான் ஒரே ஆள் நான் அந்த வீட்டில் நம்புறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வீக் ஆறில் மாயா உமன் கார்டு யூஸ் பண்ணி ரதிவை தூக்கி போட்டான்னு சொல்லி சொன்னாங்க. அதே இது இன்டர்வியூவில் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமால அவ்வளோ பெரிய காரணம் கிடையாது, கூல் சுரேஷ் தான் வந்து காரணம் அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். பிரதீப்பை பற்றி பிரதீப்புக்காக தான் குரல் கொடுத்து கார்டு எடுத்து அவங்க வந்து ஜஸ்டிஸ் வாங்க ட்ரை பண்ணாங்க. அதுக்கடுத்து மாயா கிட்ட போய் சேர்ந்து ஆமாம் அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து வெளியே அனுப்பணும், பிரதீப் மாதிரி ஆட்கள் வெளியே போனால் வேறு மாதிரி கொலகெல்லாம் பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து, அதாவது இங்கிட்டு ஒரு குத்து அப்படி ஒரு குத்து அப்படின்ற மாதிரி எங்கே இருந்தால் நம்ம சேஃபாக இருக்கலாம் அப்படின்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஜோ நம்ம விசித்ரா அவர்கள் அந்த மாதிரி ஒரு கேம் ஆடிட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம், நமக்கு அதுதான் தோணுது. அதை தவிர்த்து இருந்தால் இன்னும் கொஞ்சம் மேலே வந்திருப்பாங்க. மேபி அவங்க hundred one nought five days வந்து இருப்பதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னால் பார்க்க முடியுது, சரியா? அடுத்து பிக் பாஸ் வீட்டில் தண்ணியை போட்டு நாங்களாம் வேறு லெவலில் பண்ணுவோம்டா அப்படின்ற மாதிரி வேல்முருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ ஃபுல்லாக மது போதையில் ஏன்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பிக் பாஸ் வீட்டில் தான் உன்னை ரேடியோ டேஜி மாதிரி யூஸ் பண்ணானுங்க, காணா கருங்கு ஈலேன்னு பாடிட்டு இருப்பீங்க. இப்போ என்னடான்னா மது போதையில் போலீஸ்கிட்ட போய் சண்டை போடுற அளவுக்கு வந்து பெரிய ஆள் ஆயிட்டீங்க பிக் பாஸ் போயிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது கேட்கும்போது ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் மணி சந்திரா வின்னருக்கு கூட இந்த அளவுக்கு கிடைக்காதுங்க. அவ்வளோ காலேஜ் போயிட்டாருங்க மணி, அவ்வளோ வெளியே ஈவெண்ட்ஸு, அவ்வளோ இன்டர்வியூஸு, அவ்வளோ சக்ஸஸ் மீட்டு. இது வரைக்கும் ரன்னருக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு மைலேஜ் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா எந்த பிக் பாஸ்னும் இல்லை. ஆனால் அந்த ரன்னர் ஏதாவது பண்ணியிருக்காரான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. அப்புறம் எப்படி இவனுக்கு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் நேரம். ஸோ நேரம் ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் கூரையை பிச்சுக்கிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கிடைக்கும் அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் மணிக்கு வந்து வேறு லெவலில் ஒரு டைம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டேய் இனிமேல் ஏன் டைம்டா அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி குதூகலமாக மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காப்புல அப்படிங்கிறது தான். நிறைய காலேஜ் ஈவெண்ட் இப்போ கூட காலேஜ்லாம் வந்து போய் வேறு லெவல் பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரவீனாவுக்கு கொஞ்சம் ஐயோ மிஸ் பண்ணிட்டோமோ, நம்ம வேற நடராஜன் நாட்டியம் ஆடன்னு சொல்லிட்டு இவனை ஷேர் பண்ணிட்டு இருக்கோம் ஐயய்யா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து தோணும்னு நினைக்கிறேன் ரவீனாக்கு. ரவீனா கொஞ்சம் பார்த்துமா பார்த்துமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு, சரியா? அடுத்து அசீமுடைய முதல் மூவி. ஸோ ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செந்திலுக்கு வந்து கீரி புள்ள படுத்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அசீம் வந்து ரொம்ப நாளாகவே ஒரு ஹேர் ஸ்டைல் சுற்றிட்டு இருந்தார். ஏன்னா ஆள் நல்லா தான் இருந்தான், ஏன்டா அப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து ஒரு கேள்வி எழுப்பணும். அதுக்கு தான் தெரிஞ்சு அந்த படத்துக்கு ஒரு ஷூட்டிங் போயிருக்காரு அப்படின்ற மாதிரி. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முடிஞ்சிருக்கான், ஓரளவுக்கு வந்து முடிஞ்சிருச்சா. இப்போ அடுத்த கெட்டப்புக்கு தான் இவர் வந்து இன்னொரு கெட்டப் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. அதாவது பழைய அசீம் மாதிரி வந்துட்டார். சீசன் சிக்ஸில் எப்படி பார்த்தோம் நம்ம, அதே மாதிரி அசீம் அதில் ஒரு போர்ஷன் இருக்கான். ஸோ முடித்தோடனே அந்த இது முடிஞ்சோடனே ரெண்டு போர்ஷன், அதாவது ரெண்டு கெட்டப் போல் மாறி மாறி நடிச்சிருக்காரு போல தெரியுது. இந்த படம் வந்து பைலிங்குவல் மூவி, தமிழ் மலையாளமாக. ஸோ புது டேரக்டர் தான். ஸோ கூடிய விரைவில் வந்து ரிலீஸ் ஆகும் மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதை பற்றி இன்னும் அட்வான்ஸ்டான டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து வரல. இப்போதைக்கு இது ஒன்று தான் வந்திருக்கு, ஓகேங்களா. பட் பிக் பாஸ் முடிஞ்சு வின்னருக்கு படம் கிடைக்கிறது பெரிய விஷயம். பட் இது படம் கிடச்சி இவ்வளோ தூரம் வந்து மூவ் ஆகிக்கிறது அப்படிங்கிறது அசீமுக்கு ஒரு நல்ல நேரம் தான் அப்படிங்கிறது தான். நேரம் தான் ஒரு மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேனாலும் உயர்த்தும். ஸோ உங்கள் நேரம் நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் goodbye.